Plip plip அப்படின்னாலே கெட்ட வார்த்தையை பயன்படுத்தி ஃபேமஸ் ஆகிறாங்க. ஆனால் அவங்க பேசுகிறது என்னமோ பெரிய அறிவு மாதிரி நினச்சிக்கிட்டு அவங்க என்னத்தையோ பேசுவாங்க. ஏதோ சமூக சீர்கேட்டெல்லாம் இவங்க தான் தட்டி கேட்குற இந்த மாதிரி பேசிகிட்டு இருப்பாங்க. அதில் இப்போ சமீபத்தில் பார்த்தேன், ஒரு 5 வருஷம் முன்னாடி போட்டாங்க போல். சமீபத்தில் ஏதோ கெட்ட வார்த்தை யூஸ் பண்ணால் அவங்களுக்கு பனிஷ்மெண்ட்லாம் இருக்குன்ற மாதிரி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்தேன். இவனுங்களெல்லாம் ஏன் இன்னும் விட்டு வச்சுருக்காங்கன்னு தெரியல. இவனுங்க வீடியோவே இருக்குது நிறையா. அதில் ரசிக்கிறதுக்கு வேறு கூட்டம், பெரிய கூட்டம். ஏன்னா கெட்ட வார்த்தையை பேசுகிறாலே அதனால கூட்டம் வருது. எப்பயுமே வந்து மோசமான ஒருத்தவங்களை மோசமாக ட்ரீட் பண்ணணும்னா என்ன சொல்லுவாங்கன்னா, செருப்பை வாயில் கவ்வை கொடுத்து அடிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த பேடு கிடையாது, யூஸ் பண்ண பேடை வந்து வாயில் கொடுத்து அடிக்கணும் இந்த மாதிரி ஆளுகளை. உங்ககிட்ட கேட்டாங்களா நீங்கள் இந்த வார்த்தையெல்லாம் பேசணும்னு சொல்லி கேட்டாங்களா? எங்கேருந்து இந்த திமிர் வருது? ரசிக்கிறதுக்கு ஆளுக்கு இருக்காங்கன்னா ஏன் எங்களாலலாம் பேசவே முடியாதா? எங்கள் வாய் என்ன கோணிக்குமா? அந்த மாதிரி வார்த்தையெல்லாம் பேச முடியாமல் தான் உட்காந்துட்டு இருக்கோமா? இல்லை எங்களுக்கு சமூக அக்கறை இல்லாமல் இருக்கா?
கால் கிராஸ்ல போடாதீங்க, எடுங்க.
ஏன் you want give me head no? I mean ஓம்ப போறீங்களா?
சார் எனக்கு அந்த ஆசை இருக்கு, பட் இப்போ வேணாம். இப்போ வந்து எனக்கு உங்களோட ஜட்டி அதை மட்டும் எனக்கு கழட்டி கொடுத்தீங்கன்னா போதும்.
அது எப்படிங்க இந்த ப்ரைவேட் பார்ட்டை வச்சே பேசி பேசி ஒருத்தங்க ஓட்டு வாங்கலாம், அதை பார்த்து பார்த்து புல்லரிச்சு போய் ஒருத்தங்க கமெண்ட் பண்ணுவாங்களாம். இது என்ன கூட்டங்க, என்ன கூட்டம்? சரியாக தானே சொல்கிறேன், சரியாக தானே சொல்கிறேன்.
எம்சி மாதர்ச்சோடு அப்படின்னு எல்லாம் பண்ணலாமா? இல்ல முட்டா சுண்ணின்னு?
Not like that. அப்படி பார்த்தாலும் சுன்னிக்கு எஸ் தானே வரும்.
இல்ல சார், நம்ம
டிக்கி அப்படின்னு ஒரு வார்த்தை வரும், அதுக்கு கூட டீ வருங்க. அவங்க ரெண்டு பேத்துக்கு ரொம்ப ஆப்டாக இருக்கும்.
So this is show Vilakkupudi, which is hosted by தப்தேவடியா, sorry girls, ladies, விமன்ஸ்லாம் பார்த்துருக்காங்க. நான்
இல்ல சார், நீங்க நம்ம பி போட்டுக்கலாம். நீங்க
இந்த மாதிரி ப்ரைவேட் பார்ட்டை பற்றி பேசி பேசி வீடியோ போடுறது பதிலாக நீங்கள் ரெண்டு பேரும் செய்கையில் ஈடுபட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூப்பராக இருக்கும். சூப்பரான வீடியோ கிடைக்கும், பெரிய அளவில் ஃபேமஸ் ஆகிடும்.
Yeah, I'm Ganesh Vishwanathan. I'm the Senior Vice President in charge of PMO and also the CISO for Athen Technologies.
எனக்கு தெரியும் இவர் இல்லைன்னு.
நான் படித்த காலேஜ் வந்து கீரனூர் அப்படின்ற ஒரு ஊரில் மூகாம்பிகை காலேஜ் இன்ஜினியரிங். அந்த காலேஜில் ஒரு ரெண்டு பசங்க தான் சென்னையிலேருந்து, நான் உட்பட. என்னுடைய பேட்சை சொல்கிறேன் அந்த இயரில். மற்றவங்க எல்லாருமே அறந்தாங்கி, நெய்வேலி, அந்த உள்ளுக்குள்ள ஊர், ஆத்தூர், எல்லாமே சின்ன சின்ன ஊர்லேருந்து வந்த பசங்க. அங்கே ஸ்கூல் தமிழ் மீடியம் படிச்சு அதுக்கப்புறம் இன்ஜினியரிங் காலேஜ் வந்து, இன்ஜினியரிங் காலேஜ் வந்து அங்கே இங்கிலீஷ் மீடியம் தான்.
நான் பெரிய அறிவாளி புடுங்கி, அதனால் மற்றவனை மட்டம் தட்டுவேன், அதுவும் வந்து வெறும் ப்ரைவேட் பார்ட்டை வச்சே நான் பேசுவேன் அப்படின்னு இந்த ரெண்டு புடுங்கியை பேசிகிட்டு இருக்காங்களே, இவங்களுக்கு அடிப்படை குணமே அதுவாக தான் இருக்கும். இவங்களுக்குன்னு இந்த ஒரு சொந்த அரிப்பு இருக்குது பார்த்தீங்களா, அதை சொரிஞ்சுக்கிறக்காண்டி யூடியூபரில் வந்து யூடியூபர் வேஷம் போட்டுக்கிட்டு இவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் அதை பார்க்குறவங்க வந்து அதுக்கு என்ன சொல்கிறது, அடாப்ட் ஆகிடக்கூடாது.
ஒருவேளை நமக்கு நல்ல குணங்கள் கூட இருக்கலாம். இவங்களோட சேர்ந்து பன்றியுடன் சேர்ந்த கன்றும் பீ தின்னும் அப்படின்ற அந்த இதுக்கு போயிடக்கூடாது.
எப்பவுமே வந்து நான் விஜய் அண்ணா தான் சொல்றேன், என்ன நான் அப்படியே அனல் பறக்குது, எல்லாரும் என்னெல்லாமோ சொல்லிட்டு நம்மளுக்கு அந்த அளவுக்கு தெரியாது. பட் நல்ல நபர்கள் கூட இருக்கேங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அதனால அதை வந்து நான் கண்டினியூஸா செஞ்சுட்டு இருப்பேங்கிறதுல சந்தேகமே இல்லை.
GVMC அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லிருந்து GVMC Ganesh Viswanathan MC sir வணக்கம்.